அதே மாதிரி ஒரு நேயர் நம்மகிட்ட இருக்கிறவர் ராகுல் அப்படின்றவர் ஒரு கேட்டிருந்தார் ஒரு கேள்வி. 6ஆம் இடம் நேரடி எதிரிகள் பிளஸ் 8ஆம் இடம் 12ஆம் இடம் மறைமுக எதிரியான ஸ்தானமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. 6ஆம் இடம் மட்டும்தான் முதன்மையான எதிரித்தனத்தை குறிக்கக்கூடிய இடம் 6 தான். 8ங்கிறது சடன் அட்டாக், மறைமுக தாக்குதல், இதுதான் வந்து 8. அதை நேரடியா எனிமி பாகவம் அப்படின்னு அதை சொல்றது இல்லை. அந்த பாவகம் வந்து எனிமிக்குன்னு உண்டானது கிடையாது. அது வந்து அதாவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல், மேல இருந்து கீழே விடுறது, ஆக்சிடென்ட் ஜோன்ஸ், டெத் ஜோன், அதாவது மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விபத்துகளை கொடுக்கக்கூடிய இடம் தான் 8. சடன் அட்டாக், திடீர் நடக்கக்கூடிய விபத்துகள், திடீர் திடீர் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இதைத்தானே அது குறிக்குமே தவிர எதிரிகளுக்கு எங்கேயுமே மறைமுக எதிரிகள்லாம் அப்படி ஸ்தானம் கிடையாது. 6 தான் உங்களுக்கு நேர்பட ஸ்தானம்ங்கிறது. எதிரியை குறிக்கக்கூடியது 6 மட்டும்தான். 12 சிறைவாசம், பரதேச வாசம், சரிங்களா? அலைந்து தெரியுதல், நகர்ந்து எங்கேயாவது போய்கிட்டே இருக்கிறது, அலைஞ்சு தெரிகிறது, சரிங்களா? அயன சயன போகஸ்தானம், இதுதான் 12. அங்கேயும் எதிரியை குறிக்கிற ஸ்தானம்லாம் கிடையாது. 6 மட்டும்தான் எதிரி. அது மறைமுக எதிரியோ நேர் எதிரியோ, எதிரி 6ஆம் இடம் மட்டும்தான், சரிங்களா? 8 12லாம் எங்கேயும்லாம் அப்படிலாம் அந்த மாதிரி எந்த மூல நூலையும் சொல்லப்படலை, அப்படிலாம் எங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணல, சரிங்களா? ஸோ 6ஆம் இடம் மட்டுமே எதிரிக்கு உண்டான ஸ்தானம். 8ங்கிறது சடன் அட்டாக், திடீர்னு யாராவது உங்களை தாக்குறாங்க அப்படிங்கிறதுனா இந்த 8. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, தெரிஞ்சா வந்து அவர் தாக்குறாரு, தெரியாம தானே அவர் தாக்குறாரு. ஸோ அதுதான் 8. ஒரு ஸ்ட்ரேஞ்சரால நடக்கக்கூடியது 8, சரியா? That is called 8. And 12 is called long travelling, வெளியில் தள்ளி போகிறது. ஓகே, ஸோ உங்களுக்கு 6 மட்டும்தான் எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு இடம், சரியா?